Hi friends, நம்ம ரொம்பவே healthy யான நல்லா tasty யான உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தோலுள்ள உளுந்தை ஊற வச்சு அதை தோல் நீக்கிட்டு அரைச்சி பயன்படுத்தினா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உருட்டு உளுந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கழுவுறதுக்கு, அதுக்காக அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை விட இந்த தோல் உளுந்த உளுந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதை தோலுள்ள உளுந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு தேமல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கூட அதெல்லாம் கூட நம்மளுக்கு சரியாகும்.
இப்போ நான் வந்து கிரைண்டரில் மாவு அரைக்கும்போது ஒரு கையை அப்படியே உளுந்து மாவை அள்ளிக்கிட்டேன். நம்ம வேணால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஊற வச்சு அதை கழுவி மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது இப்போது அதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா அந்த உளுந்து தண்ணியோடு நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கிறேன். கலந்துட்டு இதில் நான் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான். நம்ம கடைசியாக கஞ்சியெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறமும் கூட பாலை ஊற்றிக்கலாம். இந்த பால் வந்து இப்போ இதிலேயே சேர்க்குற போது நம்ம காய்ச்சாத பால் கூட சேர்க்கலாம், இல்லை காய்ச்சின பால் கூட சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பில் ஏற்றிட வேண்டியதுதான். இப்போ நான் சின்ன பர்னரில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அது ஃபுல்லில் தான் இருக்குது. இப்போ கலந்து விட ஆரம்பிக்கிறேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே தண்ணியாகவே தான் இருக்க மாதிரி இருக்கும். அது வரைக்கும் கலந்து கலந்து அப்பப்போ கலந்து விடுங்க. கொஞ்சம் அகலமான நல்லா பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கங்க. கொஞ்சம் சின்னதாக எடுத்திருந்தீங்கன்னா பொங்கி டபக்குன்னு வெளியில் ஊற்றிரும். டக்குன்னு பொங்கும்போது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறம் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் திக்கே ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கும், ஒன்றுமே கெட்டியாகவே ஆக போகிறது இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறம் தான் கெட்டியாக ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்மளுக்கு இதில் பி காம்ப்ளெக்ஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால வயிற்றுல புண்ணுகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா சரியாகும். பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. இது இப்போ க கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கைவிடாமல் தான் கிளறி விடணும். இல்லாட்டினா அடியில் அப்படியே உக்காந்துரும், அப்படியே ஒட்டிக்கும், கரிஞ்சிரும். அதனால் இப்போ அப்பப்போ கலந்து விடுங்க. நம்ம கிரைண்டரில் மாவு அரைக்கும் போதே கொஞ்சமாக தனியாக இதுக்குன்னு உளுந்து ஊற வச்சு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வேணுங்கும் போது அப்பப்போ கொஞ்சமாக எடுத்து அதை தண்ணி கலந்து நம்ம கஞ்சி செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி அதை சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நம்ம தேங்காவை அரைச்சி கூட சேர்த்து ஊற்றி செய்யலாம், அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து கஞ்சி செய்ய ஆரம்பிக்கும் போது அடுப்பில் பற்ற வைக்கிறோம்ல, அப்போயே அந்த வெள்ளைக்கட்டியை முழுசாக போட்டுட்டிங்கனாலே அது செஞ்சு முடிக்கிறதுங்காட்டி அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ நல்லா கலந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. இது ஒரு மூணு பேர் அளவுக்கு நல்லா தாராளமாக குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எலும்புகளுக்கெல்லாம் அவ்வளோ வலுவாக இருக்கும்.
எலும்பு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கால் வலி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கூட நல்லா கேட்கும் இதை அடிக்கடி எடுத்துக்கும் போது. இப்போ துருவின தேங்காவை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பாலாக புழிஞ்சு வச்சு இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கடைசியாக கூட சேர்க்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கே வலிகள் ஏதாவது இருந்தால் கூட இதெல்லாம் குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்.
வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை இது மாதிரி நம்ம சேர்த்துக்கும் போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நாளடைவில் நம்மளுக்கே தெரியும். எலும்புகளில் நம்மளுக்கு நல்ல வலுவடைகிறது. கடைசியாக இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் தூவி சர்வ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you friends.